எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கெல்லாம் வந்து வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு, ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. சரி, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். யார் உள்ளே இருக்காங்க தெரியுங்களா? புதுசாக ஒருத்தர் வந்திருக்காங்களே, பழைய ஆள் தான்.
யார் உள்ள இருக்கிறாங்க? எப்ப பாக்குற மூஞ்சிதான்.
புதுசாக யாராக வந்திருக்காங்க, உள்ளே வாங்க பார்க்கலாம் சொன்னாங்காட்டி சரி புதுசாக யாராவது வந்திருப்பாங்க.
ஜனங்களை ஏமாத்தாத மாமா.
ஏமாத்தல, நான் பேசுகிறப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட் பேசலாமான்னு சொன்னேன். அதெல்லாம் அவங்க அவங்களாம் எங்க கோச்சிக்க மாட்டாங்க.
நானே புதுசுதான் மாமா.
அது புதுசு. ஓ ஆண்டவரே,
புதுசு கண்ணா புதுசு. சரி, இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா?
புதுசு. சரி, என்ன சமையல் காமிச்சிரு.
இங்க பாருங்க, சாப்பாடு செஞ்சாச்சு.
ம் ம் இங்கே சாப்பாடு காட்டு.
பாருங்க, சாப்பாடு செஞ்சாச்சு.
ஆ ஆ ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிக்கும்.
எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி செய்கிறது அது.
ஏன்னா
ம் ம்
ஆமா கண்டிப்பா, ஏன்னா எங்க வீட்டுல அது இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, முருங்கை இலை, முருங்கை இலை கீரை, முருங்கைக்கீரை வந்து போட்டு வறுத்துருக்கேன்.
முருங்கை முருங்கைக்கீரை. ம்
பொரிக்கும் போது நிறையா இருக்குது. அப்புறம் வறுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா மாறிடுது. இது பத்துமா பத்தாதான்னு தெரியல. ஆனா என்னைக்குமே வந்து அளவா கொஞ்சமா பண்ணாதாங்க நல்லா டேஸ்டா ருசியா இருக்குது.
ம் ஆமாம், அது வேணா அப்படிதான்.
நிறைய இப்ப வந்து வடைச்சட்டி நிறைய நிறைய இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு குழம்பா இருந்தாலும் சரி, ஒரு காய்கறி எதுவுமே நிறைய பண்ணோம்னா அதோட டேஸ்ட் போயிருது. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டா டேஸ்ட் வருமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமா இருந்தா தான் நல்லா டேஸ்டா இருக்குது. இதை ஆள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எல்லாம் சாப்பிட்டுக்குவோம்.
ஆமாம், நிறைய வச்சாங்க வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே கரைச்சி மூஞ்சில அப்படின்னு மாதிரி இருக்கு அப்படிங்கிற அந்த மாதிரி நல்லாவே இருக்கிறதில்ல.
ஆமா. அப்புறம் பாத்தீங்கன்னா ரசம், புளி தக்காளி எல்லாம் போட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரசம் வச்சேன்.
ம் ரசம் புளித்தது. எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா ரசம் வச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக வைக்கும் ரசம்.
சீக்கிரம் ரசம் முடிஞ்சிரும் ரசம்.
ரசமெல்லாம் சீக்கிரமாக காலியாக சூப்பராக வைக்கும் ரசமெல்லாம்.
ஆமா, சாம்பார் அப்புறம் மித்ததெல்லாம் எதுவும் நல்லா வைக்கிறது இல்லையோ.
ம் இல்லை, ரசம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ
ஏன்னா அது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டீ கடையிலலாம் போனோம்னு வச்சுக்கோங்க, சுடுதண்ணி எப்படி இருக்கு
பாத்தீங்களா லொல்ல.
அந்த மாதிரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாயந்தரம் அதுக்குள்ள வந்து பசங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்து சாப்பிட்டு குழம்பு மூஞ்சிரும், போசிலேயே இருக்காது.
ம் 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 ம்
இவரு ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாரு. இவருக்கு சுடுதண்ணி மாதிரி இருக்குதாப்பா.
ரொம்ப
சரி ஓகேங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி விளாக் போட்டு பேசுகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, நல்லா குளிர் எடுக்குது.
மழை விடாம பெய்யுதப்பா.
ஐயோ சாமி, வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு பயமா இருக்குது. நைட்டு குளிர் எடுக்குது, பகல்லையுமே வெயிலே அடிக்கவே மாட்டேங்குது.
ம்
இப்போ எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்டு இருக்குதாம்மா. எல்லாரும் வந்து கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம உறவுகள் வந்து புதுசா வரைங்களும் சரி.
இந்த பக்கம் வந்து அவ்வளோக்கா பெருசாக மழை இல்லைங்க, ஆனால் தூறிட்டே இருக்குது, தூறிட்டே இருக்குது.
ஆமா,
அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் தூறிட்டே இருக்குது. மழை இங்கே ரொம்ப அதிகமாக இல்லை, கம்மியாக தான் பெய்யுது. நாங்கள் சேஃப்டியாக இருக்கோம், நீங்கள் நீங்கள் சேஃப்டியாக இருங்க, பார்த்து கவனமாக இருங்க. ஏவாப்பா?
நாங்க காலையில இங்க வந்து காடு பக்கமா இருக்குங்காட்டி காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னா சும்மா பனி மூட்டமாக தான் இருக்குங்க.
ம் ம் ம்
காலைக்கு குள்ளாவை போட்டுட்டு வெளியே வாங்க, குழந்தையெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க.
ம்
அப்புறம் எங்க வீட்டில் இன்னைக்கு இந்த சமையல், உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே பாய்ங்க.
சரி பாய்ங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.
ஷேர் பண்ணுறதா? நீ ஷேர் பண்ணுற அளவுக்கு வீடியோ பேசுகிறியா?
கமெண்ட் ஏதோ எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்லி பார்த்தேன், இது ஒரு குத்தமா. பாய்.